அனைவருக்குமே Jailai K Gowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம், கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி அற்புதமான நாள். இன்று சிறப்பாக குடமுழுக்கு விழா திருச்செந்தூரில் நடைபெற்றுருச்சு. இன்றைக்கி 7/7 ரொம்ப சூப்பரான நாள். நான் சொல்லக்கூடியது தான் மக்களுக்கு நல்ல விஷயத்தை பயன்படுத்த நினைக்கிறேன். நிச்சயமாக ஜூலை மாதம், அதாவது 18, 19, 20, 21 வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. நிச்சயமாக அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் 4வது பயிற்சி வகுப்பு லெவல் 1 நடக்க போகுது. நிச்சயமாக வந்து கற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணுன்னா நிச்சயமாக போகிறதுக்கு உண்டான ஒரு முழு முயற்சி இதில் இருக்குது. நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்கள் பிரியந்தான் அப்புறம் எல்லாமே. என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயத்த தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் கற்றுக்கிறதும் கற்றுக்காததும் உங்களுடைய விருப்ப வெறுப்பு தான். அப்போ இது ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான முயற்சி. நான் சொல்லக்கூடிய பதிவில் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆஃபீஸில் இருக்கேன். காத்திரங்காட்டி வந்தேன். அப்படியே ஆஃபீஸில் லைவ் போட்டு கிளம்ப போகிறேன். அடுத்தது 20ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருக்கோஷ்டியூரில் தங்கம் ஓட்டுறவங்க நிச்சயமாக நீங்கள் வந்து ஓட்டலாம். போன தடவை வந்து கும்பலாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் நிச்சயமாக சாய் சிவா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் இத்தனை பேர் வரீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு மண்டபம் எடுக்கணும். அப்புறம் வந்து உங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும். 94 42 63 63 63 அந்த நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணிடுங்க. கால் பண்ணி உங்கள் விஷயங்களை எத்தனை பேர் வரீங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கு நல்ல விஷயத்தை. சார் இதில் என்ன சார் மாற்றம் உருவாகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் தர்மம் தலைமுறை காக்கும். ஆலய தர்மம் நம்ம தலைமுறையெல்லாம் தலைமுறைக்கு தலைமுறை காக்கும். அப்போ எங்கள் தாத்தா வந்து தங்கம் ஓட்டினாரியா, என் பாட்டை வந்து தங்கம் ஓட்டினாரியா, நம்ம பேரப்புள்ள சொல்லல நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இப்போ சார் நான் தங்கம் ஓட்டல அப்படின்னா தங்கம் ஒட்ட வாங்க. தங்கம் கொடுக்கணும் அப்படின்னாலும் நிச்சயமாக வாங்க, தங்கம் கொடுக்க வாங்க. 20 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 20ஆம் தேதி நிச்சயமாக 20 ஜூலை மாதம். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27ங்கிற என்னுடைய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி தரமான அரிசி, சுவையான அரிசி, அற்புதமான அரிசி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் அதாவது சுவை வேணும், இயற்கையாக தயார் பண்ணப்படக்கூடிய அரிசி வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி ஜீரக சம்பா அரிசி, கொப்பம்பட்டி ஜீரக சம்பா அரிசி, அதே மாதிரி புது அரிசி, பழைய அரிசி, இட்லி அரிசி, அப்புறம் பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும் அந்த அரிசி. நிச்சயமாக உங்களுக்கு வேணால் கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. சார் நீங்கள் ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரே ஒரு அப்டேட்டு. அதாவது வருகின்ற 10ஆம் தேதி வந்து பௌர்ணமி, காளிமலையில் காத்தால பௌர்ணமி அன்னதானம் நடக்க போகுது ஆண்டாள் பத்தல் பறவையில். அது வந்து மத்தியானம் ஒரு 2 மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் அன்னதானம். அந்த திருச்செந்தூர் அன்னதானம் பார்த்திங்கன்னா அது தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்தில் போட போகிறாங்க. 100% நிறையா நீங்கள் வாலண்டியர்ஸ் தேவை. நீங்கள் போய் ஆத்மார்த்தமாக போய் அதை சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேலு ஈவினிங் போய் நல்லா ஜம்முன்னு கடலில் உட்காந்து ஆரத்தி காட்டுங்க. காட்டிட்டு சஷ்டி, கந்த சஷ்டி படிங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது திருச்செந்தூர் பௌர்ணமி. ஏன்னா குடமுழுக்கு விழா நடந்துருச்சு. அந்த பௌர்ணமியில், முதல் பௌர்ணமியில் நீங்கள் படிக்க போகிறீங்கிற ஒரு பெரிய மன திருப்தியோடு போய் உட்காந்து படிங்க. நல்ல விஷயம் நடக்கும். அது வந்து நான் சொல்லக்கூடிய பதிவு உங்களுக்கு நல்ல விஷயத்தை உருவாக்கும், அவ்வளோதான். எனக்கு வந்து குடும்ப கஷ்டங்க, எனக்கு வந்து பணம் கஷ்டங்க, எனக்கு வந்து கடனில் இருக்குங்க, நான் தொழிலில் நலிஞ்சு போயிட்டேங்க, அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில் எதுவுமே இல்லைங்க, எனக்கு திருமணம் நடக்கணுங்க, குழந்தை பேர் வேணுங்க, எல்லாமே ஒரே அல்டிமேட் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு திருச்செந்தூர் முருகர் தான். நீங்கள் முருகரை போய் பிடிச்சிக்கணுன்னா இந்த குடமுழுக்கு விழா நடந்ததுனால நீங்கள் நிச்சயமாக இந்த பௌர்ணமியில் போய் ஜம்முன்னு உட்காந்து ஆரத்தி காட்டி நைட்டு முழுக்க அமைதியாக வெட்டி கதை பேசாமல் கந்த சஷ்டி படிக்கணும்னா படிங்க. ஏதோ படித்தா படிங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டு கம்முன்னு படுத்து தூங்குங்க. நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சி படுங்க. அந்த முருகரே வந்து கடல் தான். அந்த சண்முகர் கடலில் தான் இருந்தார். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணுன்னா சூப்பரான விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் வேல்வாசத்தில் இன்றைக்கி அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். நிச்சயமாக நீங்கள் அதை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய தோழி வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஆக்சுவலாகவே வடக்கில் அற்புதமான உச்ச வாசல் வச்சுருக்காங்க. ஆனால் நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடியே போய் முன்னாடி கோவிட்டுக்கு முன்னாடி போய் அங்கே கட்டி கொடுத்தா ஒரு 4 தடவை போயிருக்கனாலும் அவங்க வந்து ஒரு வாசல் தான் வச்சுருக்காங்க. தலைவாசல் ஒரே வாசல் தான், வடக்கு வாசல். நானும் எப்படி தான் அந்த கேர்லெஸ்ஸாக விட்டேன்னு தெரியல. எப்பயுமே நீங்கள் வடக்கு பார்த்த மனையில், இல்லை கிழக்கு பார்த்த மனையில், அல்லது மேற்கு பார்த்த மனையில், தெற்கு பார்த்த மனையில் ஒரு தலைவாசல் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரே ஒரு வாசல் தான் இருக்குது சார் அப்படின்னா நிச்சயமாக அது மிகப்பெரிய தவறான விஷயத்தை ஏற்படுத்தும். ஒரு அதாவது ஒருத்தருக்கு எப்படி 2 வேணும்னா 2 பேர் சேர்ந்தால் கணவன் மனைவி அப்படிங்கிற மாதிரி தான் உறவு. வடக்குங்கிறது பெண் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்போ மனைவி. அப்போ தெற்கு ஆண் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு வாசல் வைக்கணும்.
இல்லை நீங்கள் மேற்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா மேற்கில் ஒரு வாசல் வச்சுறீங்க, உச்சத்தில் வாசல் வச்சுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வடக்குலேயோ அல்லது கிழக்குலேயோ அல்லது தெற்குலேயோ வைக்கணும். நீங்கள் வடக்கு பார்த்த மனையிலே இருக்கீங்க, உங்களுக்கு தெற்கில் வாசல் வைக்கணும். இல்லைன்னா மேற்கில் வைங்க, இல்லைன்னா கிழக்கில் வைங்க. அப்போ எனக்கு வைக்க முடியாதுன்னு இடம்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் கிழக்கில் இடம் இருக்குது, வடக்கில் இடம் இருக்குது சார், எனக்கு தெற்குலையும் மேற்குலையும் இடமே சுத்தமாக இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ஆனால் தப்பு தான் ரூலில். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும், அப்போ வடக்குலையும் கிழக்குலையும் நீங்கள் வாசல் வச்சுக்கணும். இப்போ மேற்கில் வீடு கட்டுறீங்க, மேற்கில் வீடு கட்டையில் 100% நான் சொல்கிறேன், 200% சொல்லக்கூடிய விஷயம், கிழக்கில் இல்லை அது வடக்கில் அல்லது தெற்கில் வாசல் கொள்ளை வாசல் வச்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய வீட்லேயுமே தென்கிழக்கு தெற்கு பக்கத்து வாசல் வைப்பது சிறப்பான விஷயம். அப்போ என்ன சார் அந்த வாசல் வச்சா என்ன சார் நடக்குன்னு கேட்டால், பெண்கள் வந்து அற்புதமான மனநிலையோட ஆரோக்கியமான மனநிலையோட பெண்கள் வந்து சமைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். சார் என் வீடு தெற்கு பார்த்த வீடு சார், நான் எப்படி சார் தெற்கு பார்த்த வாசல் வைக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நீங்கள் வாசல் வைக்கலாம். தெற்கு பார்த்த மனைக்கு வாசல் வைக்கலாம். அது கிழக்குலேயோ அல்லது வடக்குலேயோ அல்லது மேற்குலேயோ தெற்குலேயோ வைக்கலாம். 100% 2 வாசல் தேவை. அது தெற்காக இருந்தாலும் சரி, அது கிழக்காக இருந்தாலும் சரி, அது வடக்காக இருந்தாலும் சரி, தெற்காக இருந்தாலும் சரி, 4 திசைகளுக்கும் உரிய பகுதியில் வீடு கட்டினாலும் 2 வாசல்கள் வைப்பது தான் சிறப்பு. சார் எனக்கு இல்லை சார் அப்படின்னா அதுக்கு அந்த கஷ்டத்தோடையே தான் நம்ம வாழணும். உண்மையாக நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா இது போன்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நல்ல விஷயம். அப்போ தெற்கு சைடில் வாசல் வைக்கப்பட்ட இப்போ தோழிகிட்ட சொன்னேன், உடச்சிட்டாங்க கிச்சன் மேடையெல்லாம் கீழே வந்து சரியில்லை, எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஒரேடியாக தெற்கு சைட்லேயும் வாசல் வச்சுருங்க, வந்தது வந்துட்டோம், தெற்கு சைடில் வாசல் வச்சுருங்க, எப்படி உங்களுக்கு விட்டேன்னு தெரியல அப்படின்னா, தெற்கு சைடில் வாசல் வைக்கும் பொழுது வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனாக இருக்கட்டும், மாப்பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பையன்களாக இருக்கட்டும், நல்லா இருப்பாங்க. தெற்கு வந்து பெண்களை ஆரோக்கியமாக்குற மாதிரி ஆண்களை என்ன பண்ணுன்னா, நம்ம சமைக்கக்கூடிய சாப்பாட்டை நல்லா சுவைத்து ருசித்து சாப்பிடுவாங்க. இதுதான் உண்மை. அப்போ பெண்கள் வந்து மனநிலை, தெற்கு வந்து எப்பொழுதுமே தென்றல் காற்று, இப்போ வீசக்கூடிய காற்று தென்றல் காற்று, அற்புதமான காற்று, ஆனந்தமான காற்று. அந்த தென்றல் காற்று உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா நிச்சயமாக தெற்கு சைடு வாசல் வைக்கணும். வடக்கு சைடில் வாசல் இருக்குது உங்கள் தலைவாசல்னா தெற்கு சைடில் வாசல் வைக்கணும். இப்போ 2 வாசல் வைக்கிற முறை தான் சரியான முறை. இப்போ இது ஒரு வாசல் சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறுன்னு நான் சொல்லுவேன். எப்படியா இருந்தாலும் 2 வாசல் வச்சுக்கணும். அப்போ கணவன் மனைவி உறவு போல தான் 2 வாசல். அப்போ ஒரு வாசல் தான் ஒருவர் தான் டாமினேஷனாக இருக்கும், 2 வாசல் இருந்தால் 2 பேரும் அனுசரித்து போவாங்க. அப்போ நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் அவ்வளோதான். நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். நான் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். மனைவியை ஹாப்பியாக வச்சுருங்க, ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பி. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். அப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு தலைவாசல் வைக்கணுமா? நிச்சயமாக ஒரு கொள்ளை வாசல் வைக்கணும். நம்ம கொள்ளை வாசல்னு பேசுவோம். அப்புறம் 2 வாசல்கள் தேவை. அது எந்த திசையாக இருந்தாலும் சரி. அது சார் நான் ஹிந்து தான் வச்சுக்கணுமா சார், இல்லை முஸ்லீம் வச்சுக்கலாமா சார், கிறிஸ்டின், யாராக இருந்தாலும் மனிதனாக பிறந்த எல்லாருமே universe உக்கு கட்டுப்பட்டு தான் வாழ போகிறோம். அது ஹிந்துவாக இருந்தாருன்னா, முஸ்லீமாக இருந்தாருன்னா, கிறிஸ்டினாக இருந்தா எல்லாருக்கும் ஒன்று தான். வலி வலி தான். தலைவலி வந்துருச்சு நமக்கு அப்படின்னா நம்ம ஹிந்துக்கு ஒரு மாதிரி தலைவலி வரும், முஸ்லீமுக்கு ஒரு மாதிரி தலைவலி வரும், கிறிஸ்டினுக்கு ஒரு மாதிரி வருமா? கிடையவே கிடையாது. மதத்தால் பிரிஞ்சிருந்தாலும் நான் உண்மையை சொல்கிறேன், universe வந்து நம்ம மதத்தால் வேணால் பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் universe உக்கு எல்லாருமே நம்ம ஒன்று தான். நீரும் ஒன்று தான், நெருப்பும் ஒன்று தான், நிலமும் ஒன்று தான், காற்றும் ஒன்று தான், ஆகாயமும் ஒன்று தான். அப்போ அஞ்சையுமே சரியாக அமைச்சு நம்ம வீடு கட்டும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூடயும் நம்ம ஒரு சில இப்போ எடுக்கக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் நீங்கள் 100% கற்றுக்கலாம். உங்கள் தென்கிழக்கு அறையில் எப்படி கிச்சன் டேபிள் போடணும், அப்போ வடமேற்கில் நம்ம டாய்லெட் பாத்ரூம் அமைக்கிறோம், வடமேற்கு மூலையில் அமைக்கக்கூடாது. அப்புறம் அமைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி நம்ம வெஸ்டர்ன் செட்டை உட்கார வைக்கணும், இல்லை இந்தியன் செட்டை எப்படி உட்கார வைக்கணும், அற்புதமான விஷயத்துலலாம் நாங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் சொல்லித்தரோம். நிச்சயமாக வாங்க. அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 18, 19, 20, 21 எடுக்கிறோம். நிச்சயமாக வாங்க. பயிற்சி வகுப்பு 4 பேட்ச் 4 லெவல் 1 சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வாங்க. அதாவது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும், நான் வந்து தொழிலில் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படின்னா 100% வாங்க. இப்போ வந்து அம்பர்லா கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை ஒன்று உருவாக்கிட்டார் எங்கள் தலைவர். நிச்சயமாக அதில் வந்து பரத் சீனிவாசனும் அஜய் கோவிந்தன் தான் இருக்காங்க. ரொம்ப சூப்பரான விஷயம் அம்பர்லா கன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது எப்படி ஒரு மரம் வந்து ஒரு குடை வந்து எப்படி நிழல் தருது, ஒரு மலையிலேருந்து எப்படி காக்குதோ அது மாதிரி நம்ம மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு வீடு வந்து சிறப்பாக கட்டித்தர உண்டான விஷயங்களை அம்பர்லா கன்ஸ்ட்ரக்ஷன் உருவாக்கிட்டாங்க. நம்மளும் வந்து நானும் ராஜராஜன் சாரும் ஒரு அழகாக வீடு கட்டி தரலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக எங்கள் கூட இருந்து ராஜராஜன் சார் வந்து அவருக்கு உறுதுணையாக இருப்பார். அவர் லால்குடியில் இருக்கார். எங்கேனாலும் நம்ம வீடு கட்டுறதுக்கு நீங்கள் நிச்சயமாக சொல்லுங்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நம்ம ஸ்ரீநிதி கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலயமா உங்களுக்கு வீடு கட்டி தரப்போகிறோம். அதில் வந்து எப்படின்னா எங்களுக்கு கமிஷன் பேசிக் தான். எது எங்களுக்கு வந்து சம்பளம் மாதிரி தான் உண்மையிலே உங்களுக்கு முழுக்க முழுக்க இருந்து நிச்சயமாக நம்ம கட்டி தருவோம். அதே மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தில் உஜ்ஜயினி, அதே மாதிரி மத்திய பிரதேசில் 2 டெம்பிள், மகாராஷ்டிராவில் 4 டெம்பிள், 12 ஜோதிலிங்கத்தில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் போக போகிறோம். நிச்சயமாக நல்ல தமிழ் சாப்பாடு, நல்லா தமிழ்காரங்களை கூட்டிகிட்டு போய் நல்ல சமையல், அற்புதமான சமையல், நல்ல சாப்பாடு, நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம சிவனை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். 12 ஜோதிலிங்கத்தில் முதல்ல 2 ஜோதிலிங்கம், அப்புறம் 5 ஜோதிலிங்கம் பார்க்க போகிறோம், 7 ஜோதிலிங்கம் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் செப்டம்பர் நிச்சயமாக பேர் கொடுங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமி இன்டர்நேஷ்னல் ஆண்டாள் வாஸ்து அகாடமியாக மாறப்போகுது. ஏன்னா மலேசியாவில் நிச்சயமாக கிளாஸ் எடுக்க போகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகளில் நிச்சயமாக கிளாஸ் எடுக்கிறோம். கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கினா 73 39 79 39 124 224, 7339124224 என்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிற அற்புதமான விஷயத்தை செய்ய போகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.